அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். சுஜாதா அவர்கள் எழுதிய மர்ம கதைகள் அப்படின்ற நூலை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் இரண்டாவது கதையாக வந்தேன் பார்த்தேன் கொன்றேன். கீழே கிடந்தவனை பார்த்தேன். சரணாகதி போல் எக்ஸ் வடிவத்தில் கிடந்தான். மண்டையில் அடித்த இடத்தில் சிவப்பு, மெதுவாக காயலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த இரத்த ஈரம், இடது கையில் அடிபட்ட இடத்தில் வெம்பல், இடுப்பு ஓரத்தில் சே பார்க்காதே, வேண்டாம், கிளம்பு கிளம்பு சீக்கிரம், அப்புறம் யோசிக்கலாம், ஓடு, சப்தமில்லாமல் ஓடு. சப்தமில்லாமல் பதற்றமாக அந்த மேல்மாடி அறையை விட்டு வெளியே வந்தேன். கைக்குட்டையை எடுத்து நெற்றி வேர்வையை துடைத்து கொண்டேன். இரண்டு இரண்டு படிகளாக சப்தமில்லாமல் ஆனால் வேகமாக இறங்கினேன். நான் அதை செய்துவிட்டேன். நான் AS Rajaraman. இதுவரை ஓர் உயிருக்கும் துன்பமே நினைக்காத நான் அதை செய்துவிட்டேன். நானா செய்தேன்? என்னுள் அடங்கியிருந்தது இன்று ஆவேசமாக புறப்பட்ட அந்த பூதம் செய்தது. என்னை யாராவது பார்த்தார்களா? சத்தியமாக இல்லை. நான் எவ்வளவு ஜாக்கிரதையுடன் மாடிப்படி ஏறினேன், எவ்வளவு மெதுவாக மேல் மாடியை அடைந்தேன், எவ்வளவு லேசாக தட்டினேன், மறுபடி தட்டினேன். திறந்த கதவில் இருட்டில் தூக்க மயக்கத்தில் ரமணன் தெரிந்தான். விளக்கை போட்டான். என்ன ராஜா இந்த வேலையில என்று முடிப்பதற்குள் ஒரு மின்னல் போல் என் பலம் முழுவதையும் என் 165 பவுண்டையும் ஒரே பிரயோகமாக பிரயோகித்து அந்த ஹாக்கி மட்டை அவன் நடு மண்டையில் அதிர்ந்த போது கேட்ட அந்த சப்தம் இதுவரை நான் கேட்காதது. படிகளை விட்டு இறங்கி தெருவாசலில் நின்றேன். என்ன அமைதியான இரவு! சற்று முன் நிகழ்ந்த அந்த பயங்கரத்தை முழுவதும் சாப்பிட்ட இரவு. கூர்கா ஒருத்தன் கைத்தடியை தட்டி கொண்டு சென்று கொண்டிருந்தான். கொஞ்சம் தயங்கி அவன் அந்த மூளை திரும்பட்டும், நடக்கலாம். எவ்வளவு சுலபமாக பிராணனை விட்டான். முதல் அடியின் மகா மகா அதிர்ச்சியில் அவன் முகம் குறுகி கண்களில் நீயா என்கிற ஜூலியஸ் சீசர் ஆச்சரியம் தெரிய, அம்மா என்பதில் ம் வரை கேட்க, அந்த ஆ சப்தமில்லாமல் காற்றாக தப்பிக்க அவன் தள்ளாடினான். மேலும் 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 அடித்தேன். எனது 2000 வோல்ட் ஆத்திரம் அடங்கும் வரை அடித்தேன். அதற்காகவே நான் பிறவி எடுத்தது போல் அடித்தேன். என் அன்புள்ள ரமணனே, உன்னை ஏன் கொன்றேன் தெரியுமா? 100 பிறவி எடுத்தாலும் அந்த மாதிரி நடந்து கொண்டால் ஒவ்வொரு பிறவியிலும் உன்னை கொள்வேன். என்னுடைய சட்ட புத்தகத்தில் நீ செய்ததற்கு உடனடியாக மரண தண்டனை. எனக்கும் உனக்கும் உள்ள விரோதம் நம் இருவருக்கு மட்டும்தான் தெரிந்தது. அதுதான் இந்த செயலின் விசேஷம். இது மனம் சம்பந்தப்பட்ட விரோதம், வேறு ஒருவருக்கும் தெரியாது. என்னை ஒருவராலும் சந்தேகிக்க முடியாது. உனக்கே நான் அதை கண்டுபிடித்தது தெரிந்திருக்காது. நீயும் நானும் நண்பர்கள். நாளை நீ இறந்த செய்தி கேட்டதும் விசாரிக்க நானும் அவளும் நிச்சயம் வருவோம். அவள் வருவாளோ என்னவோ, நான் நிச்சயம் வருவேன். அவளுக்கு கூட என் மேல் சந்தேகம் ஏற்படாது. என்ன அருமை! நான் அன்று உங்கள் இருவரையும் பார்த்தது உனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. வீட்டில் நிம்மதியாக தூங்குகிறாள்.
ரமணா, இந்த ரகசியம் எனக்குள்ளேயே இருந்து மடியப் போகிற ரகசியம். நான் முட்டாள் இல்லை ரமணா. நான் கோபக்காரன். நான் மனிதன். மனிதனுக்கான ஆதார உணர்ச்சிகள் உள்ளவன். ரமணா, இது இந்தியா, அமெரிக்கா இல்லை. இது என் சொந்த ராஜ்யம், சொந்த ஊர், சொந்த வீடு, சொந்த அறை. அதில் நீ எடுத்துக்கொண்ட சுதந்திரத்திற்கு மரண தண்டனை. ஆம், வார கணக்கில் யோசித்தேன், காத்திருந்தேன். சமயம் வந்தது. நான் வந்தேன், பார்த்தேன், கொன்றேன். என்னை ஒருவரும் பார்க்கவில்லை. நான் ஒரு பொருளையும் தொடவில்லை. அங்கே அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். நான் மெதுவாக நழுவி மாடிக்கு சென்று தயாராக மேஜையின் கீழ் வைத்திருந்த ஹாக்கி மட்டை எடுத்துக்கொண்டு வாசற்கதவை பூட்டி கொண்டு டாக்ஸி பிடித்து ஒரு பர்லாங் முன்னாலேயே இறங்கிக் கொண்டு இரவின் நிலவில் அமைதியில் உன்னை தேடி வந்து சம்ஹாரம் பண்ணினேன். நீ தனி ஆள். அந்த மேல் மாடி அறையில் எவ்வளவு சுருக்கமாக முடிந்தது. என்னை யார் பார்த்தார்கள்? பின் ஏன் இப்படி வியர்க்கிறது எனக்கு? ஏன் இப்படி கைகள் நடுங்குகின்றன? ஏன் உடம்பில் ஒரு ஜுரம் தெரிகிறது? ஏன்? பயப்படாதே. நீ எதற்காக யாருக்காக பயப்பட வேண்டும்? இந்த நடுக்கம் நேரம் செல்ல செல்ல அடங்கிவிடும். ஏதாவது தப்பு செய்து விட்டேனா? இல்லவே இல்லை, ஒரு காலும் இல்லை. அச்சம் வேண்டாம். அசைக்க முடியாது என்னை. காரியம் முக்கால் பங்கு முடிந்துவிட்டது. திரும்பிச் செல்ல வேண்டும். பூட்டின் வீட்டின் கதவை திறக்க வேண்டும். மனைவியை எழுப்பாமல் படுக்கையில் படுக்க வேண்டும். நடந்ததை மறக்க வேண்டும். சுலபம், அவ்வளவுதானே. பின் ஏன் கைகள் இப்படி நடுங்குகின்றன? எனக்கு ஒரு சிகரெட் தேவை. பையில் சிகரெட் இல்லை. இந்த நடுராத்திரியில் எந்த கடை திறந்திருக்கும்? என் கை நடுக்கத்துக்கு நிவாரணம் தூக்கம்தான். சீக்கிரமே வீட்டுக்கே நட. வியர்வை துடைத்துக்கொள். ஹாக்கி மட்டையை என்ன செய்யலாம்? வீட்டு வாசலை திறந்து உள்ளே செல்லும்போது மனைவி எழுந்துவிட்டால் என்னை இந்த வேளையில் கையில் ஹாக்கி மட்டையுடன் பார்த்தால் சந்தேகம் ஏற்படாதா? நடுவழியில் எங்கேயாவது எறிந்து விடலாமா? அதுவும் கூடாது. அதன் ஓரத்தின் வளைவில் ரத்தம் இருக்கிறது. அதில் என் கைவிரல் ரேகை இருக்கிறது. இதை எங்கே எறிந்தாலும் ஆபத்து. வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு செல்லலாம். கதவை திறந்ததும் மூலை ஓரத்தில் வைக்கலாம். காலை எழுந்து மறுபடி அதை எடுத்து முன்பிருந்த பழைய பேப்பர் குப்பைகளில் மறைத்து விடலாம். எடுத்துக்கொண்டு செல்வதுதான் உசிதம். நிதானமாகச் செல். என் இருதயம் 130 தடவை அடித்துக் கொள்கிறது. உடம்பு பூரா ரத்தத்துடன் பயத்தையும் கலந்து செலுத்துகிறது. மயிர்கள் செங்குத்தாக நிற்கின்றன. எதற்கு பயப்படுகிறேன்? நான் தான் ஒரு தப்பும் செய்யவில்லையே. என் வீட்டை அடைந்தேன். வீட்டு வாசலில் ஒரு கார் நின்று கொண்டிருந்தது. குப்பென்று உடம்பு பூரா வியர்த்தது. நின்றுவிட்டேன். யார்? இந்த சமயம் நம் வீட்டிற்கு யார் வருவார்கள்? நிற்கலாமா போகலாமா? நில், கவனி. என் வீட்டு விளக்குகள் எரியவில்லை. எதிர் வீட்டின் உள்ளே வெளிச்சம் தெரிந்தது. எதிர் வீட்டுக்குத்தான் வந்திருக்கிறான். இந்த ஓரமாக நிறுத்தியிருக்கிறான் படும்பாவி. கார் வந்த சப்தத்தில், கதவை மூடின சப்தத்தில் மனைவி எழுந்திருப்பாளோ? எழுந்து அருகில் என்னை காணாமல் பயந்து விழுந்து கொண்டிருப்பாளோ?
நான் இப்போது திறந்தால் எங்கே போயிருந்தீர்கள், எங்கே எங்கே என்று சுபாவப்படி துளைத்து விடுவாளே. படுபாவி, நடுராத்திரியில் என்ன கார்? ஆனால் அவள் கொஞ்சம் ஆழமாக தூங்குகிறவள். இந்த வேளையில் பட்டாசு சத்தம் கேட்டால் கூட எழமாட்டாள். வீட்டை நெருங்கி சட்டை பையிலிருந்த சாவி எடுத்து பூட்டை தடவி திறந்தேன். திறக்கும்போது சாவியின் அமைப்பு லீவர்களில் பதிவதும் அது மெதுவாக தள்ளி திறப்பதும் நாதாங்கி திறப்பதும் ஒவ்வொன்றும் பேரிரைச்சலாக ஒலிப்பதாக தோன்றியது. ஹாக்கி மட்டையை மூலையில் வைத்துவிட்டு கதவை உள்ளே தாளிடும் போது அந்த மட்டை சறுக்கியது, விழுந்தது. அந்த சப்தம் சற்று பலமாகவே இருந்தது. இடது பக்கம் படுக்கை அறை. அதன் கட்டிலின் ஸ்பிரிங் சத்தம் செய்வது கேட்டது. புரள்கிறாள். யார்? எழுந்து விட்டாள். நான் தான் பாத்ரூம் போயிருந்தேன். விளக்கை போடட்டுமா? இல்லை, நான் வந்து விடுவேன், நீ தூங்கு. முதல் தப்பு நிகழ்ந்து விட்டது. என் திட்டத்தில் திரும்பி வரும்போது என் மனைவி எழுந்திருக்கக்கூடாது. எழுப்பிவிட்டேன். இது ஒன்றும் முக்கியமானதில்லை. இருந்தும் நான் இந்த செய்தியை கேட்டதும் அதையும் என்னையும் சன்னமாக இணைக்கிற சந்தேகத்துக்கு ஆதாரம் அவளுக்கு கிடைத்துவிட்டது. இருந்தால் என்ன? அப்படிப்பட்ட சந்தேகம் அவள் மனத்தில்தான் இருக்க முடியும். கண்களில் சில வேளை தெரியும், ஆனால் வெளியே வார்த்தைகளாக எப்படி வர முடியும்? பயப்படாதே, மிகச்சிறிய தப்பு இது. படுக்கையில் பேண்ட் சட்டையுடன் அப்படியே படுத்துக்கொண்டேன். மென்மையான வெளிச்சத்தில் பக்கத்தில் இருந்தவளை கவனித்தேன். தூங்குகிறாள். எல்லாவற்றிற்கும் காரணமான இவள் என்ன அழகாக இருக்கிறாள், என்ன அழகு! சரிதான், கண்ணை மூடிக்கொள்ளலாம், தூங்கலாம். அப்போதுதான் என் உடம்பின் உஷ்ணம் அடங்கும். கண்ணை மூடினதும் ரமணன் முகம் தெரிந்தது. அந்த இருளில் அவன் முகம் பெரிதாகி பெரிதாகி பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தில் 1000 ஒளிப்பெருக்கிகள் மூலம் அம்மா என்று அலறியது. கண்ணை திறந்து கொண்டேன். தூக்கம் வராது. சட்டப்படி என்னை பார்த்தவர் யார்? ஒருவரும் இல்லை. என் விரல் ரேகைகள் எங்கும் பதியவில்லை. அதிகம் இரத்தமில்லாத சுத்தமான மரணம். நாளை அந்த ஹாக்கி மட்டையை ரகசியமாக சுத்தம் செய்ய வேண்டும். நாளை செய்தித்தாள்களில் வரும் நகரத்தில் சர்க்கார் ஊழியர் கொலை, போலீஸ்காரர்கள் விசாரித்து வருகிறார்கள். அன்புள்ள போலீஸ்காரர்களே, விசாரியுங்கள். உங்களால் எனக்கும் இதற்கும் தொடர்பே கண்டுபிடிக்க முடியாது. யார் செய்த குற்றம்? AS Rajaraman MSc செய்த குற்றம். ஏதோ கச்சடா ஆசாமி செய்ததில்லை. நான் விஞ்ஞானி. விஞ்ஞான ரீதியில் செய்த காரியம். மிக குறுகிய காலத்தில் மிக அருமையாக செய்த சுத்தமான வேலை. மேலும் மேலும் அடிக்கிற போது எனக்கு அந்த கொடுமையில் சந்தோஷம் இருந்தது. ராக்காலத்தில் மென்பணியில் நான் செய்த காரியம் ஒரு காவியம். ஒரு தப்பு கிடையாது. வெளி உலகத்துக்கு அவன் என் நண்பன். அந்த சந்தேகங்கள் மனத்தின் சந்தேகங்கள், வெளிச்சத்துக்கு வராது. நான் தான் கடவுள் நினைத்தவனை அழித்தேன். பின் ஏன் பயப்படுகிறாய்? ஏன் உன் நெற்றியில் உடல் எங்கும் வியர்வை, ஈரம்? பேண்ட் பைக்குள் கையை விட்டு கைக்குட்டை எடுக்க பர்ஸ்.
எங்கே என் பர்ஸ்? எங்கே எங்கே? ஜெட் விமானத்தின் இன்ஜின் சப்தம் போல பயம் அணுகியது. உடம்பு அதிர்ந்தது. எங்கே என் பர்ஸ்? அவசரப்படாதே, யோசி, இருட்டில் யோசி, நடுங்காதே. மேஜை விளக்கை போட்டேன். கட்டிலின் கீழ் தேடினேன். இல்லை. விளக்கை அணைத்தேன். பர்ஸ் கொண்டு போனாயா? கொண்டு போனேன். டாக்ஸிக்கு பணம் கொண்டு போனேன். டாக்ஸிக்கு பணம் கொடுத்தேனே. டாக்ஸியில் விழுந்திருக்குமோ? இருக்காது. வெளியே வந்துதானே பணம் கொடுத்தேன். ரமணன் வீட்டுக்கு நடந்து போனாயே, அப்போது? அப்போது கூட விழ சான்ஸ் கிடையாது. படியேறின போது? ம். கதவை தட்டின போது? திறந்த போது? கொன்ற போது? ம். வெளியே வந்த அறையை விட்டு வெளியே வந்தேன். வியர்வையை துடைத்துக்கொள்ள கைக்குட்டை எடுத்தேன். உடன் பர்சும் விழுந்திருக்க வேண்டும். ராஜாராமா, நீ அரோகரா. பர்சில் உன் விலாசம் இருக்கிறது. உன் பெயர், உன் டெலிஃபோன் நம்பர், உன் போட்டோ சர்வமும் இருக்கிறது. அந்த மேல் மாடியில் அந்த அறை வாசலில் இருக்கிறது. உள்ளே ரமணன் கிடைக்கிறான். சத்தியமாக நீ காலி. என்ன செய்வது? மணி என்ன? 4:30 என்று ரேடியம் அறிவித்தது. மறுபடி அங்கே போய்த்தான் ஆக வேண்டும். ஆபத்து இருந்தாலும் போய்த்தான் ஆக வேண்டும். இன்னும் இரவு இருக்கிறது. இன்னும் இருட்டு இருக்கிறது. இன்னும் அந்த மாடிப்படிகளின் பொது வாசல் திறந்திருக்கிறது. இன்னும் பர்ஸ் அங்கேயே கிடக்கிறது. கிளம்பு, ஓடு. 2.5 மைல் தூரம் இருக்கிறது. பொழுது விடுவதற்குள் ஓடு. செருப்பை மாட்டிக்கொள்ளாமல் வீட்டை பூட்டாமல் கிளம்பி ஓடினேன். எல்லாம் தப்பு. நான் செய்ததே தப்பு. என்ன வேடிக்கை! தப்பான திக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் ஓட வேண்டியது ரமணனை விட்டு. இப்போது அவனை நோக்கி ஓடுகிறேன். அவன் இறந்த பின்னும் என்னை காந்தம் போல் கவர்கிறான். ரமணா, என்னை அழைக்கிறாயா? வருகிறேன். நான் வருவது என் சாதனையின் ஓர் ஓரத்தில் ஏற்பட்ட மறுவை திருத்துவதற்கு, உன் ரிகர் மார்டிஸை தரிசிப்பதற்கல்ல. உன் வலையில் அவ்வளவு சுலபமாக சிக்க மாட்டேன். மூளை திரும்பினேன். ரமணன் வீட்டை நெருங்கிய போது நம்பிக்கை குடை சாய்ந்து கவிழ்ந்தது. மேல் மாடியில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. முதல் மாடி வீடுகள் இரண்டே. மாடிப்படி வாயிலில் எங்கும் விளக்கு வெளிச்சம். ஒரு மாடி வீட்டின் ஜன்னல் ஓரத்தில் ஒருவன் டெலிஃபோன் செய்து கொண்டிருந்தான். வாசலில் இருவர் நின்று கொண்டு பால்காரருடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். பால்காரன் தான் பார்த்திருக்க வேண்டும். பாவி, எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இங்கே என்னை யாரும் பார்க்கக்கூடாது. நிற்காதே, ஓடு. வீட்டுக்கு போய் தூங்கு. காலை எழுந்ததும் சொல்ல வேண்டிய பொய்களை பற்றி யோசிக்கலாம். ஓடு. வீட்டுக்கு வந்து படுக்கையில் மறுபடி விழுந்தபோது மணி 5:30. தூக்கம் வருமா? கண்ணை மூடினால் ரமணன் முகம். எதிரொலியுடன் அந்த அம்மா உடைந்த மண்டையில் உறைந்த ரத்தம். செஷன்ஸ் கோர்ட் 1000 பேர்கள் துரத்துகிறார்கள். எல்லோரும் கையில் ஒரு பர்ஸ் வைத்துக் கொண்டு இறைக்க இறைக்க ஓடுகிறேன். கதவை தாளிட்டுக் கொள்கிறேன். துரத்தி வந்தவர்கள் வாசற் கதவை இடிக்கிறார்கள். விசையை அமுக்குகிறார்கள். ட்ருங்! விழித்து கொண்டு விட்டேன் கனவிலிருந்து. மனைவி எழுந்து விட்டாள். யாரோ வாசலில் கூப்பிடுகிறார்கள். போய் பாருங்களேன்.
கனவிலா நனவிலா என்று தெரியாமல் நடந்து சென்று கதவை திறந்தேன். 2 போலீஸ்காரர்கள் வாட்டசாட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவன் கையில் பர்ஸ் இருந்தது. நீங்கள் தானே ஏ.எஸ். ராஜாராமன்? இந்த பர்ஸ் உங்களுடையதா பாருங்கள். அவன் கையில் இருந்த என் பிளாஸ்டிக் எவனையும் வாயிலை மறைத்து கொண்டு சுத்தமான உடையணிந்திருக்கும் போலீசின் சாமர்த்தியத்தையும் பார்த்ததும் என் சக்தியும் பொய் சொல்லும் திறமையும் மடிந்து போய் மடிந்து போய் என்னுள் ஏதோ ஒன்று விட்டு கொடுத்தது. நான் தான், நான் தான், நானேதான் ஏ.எஸ். ராஜாராமன். நான் தான் ரமணனை கொன்றேன். நான் தான். இதோ இதோ பாருங்கள், இந்த ஹாக்கி மட்டையை உபயோகித்தேன். அவன் மண்டையை பிளந்தேன். ஒரே அடி, சுத்தமான அடி. அடே அப்பா, எவ்வளவு புத்திசாலிகள் நீங்கள். பர்ஸை பார்த்து விலாசம் தெரிந்து கொண்டு வந்து விட்டீர்கள். வாப்பா ஜேம்ஸ் பாண்ட், துப்பறியும் சிங்கங்கள், மெடல் கொடுக்க வேண்டும். Padma Bhushan, I hereby confer on you. Haha, ராத்திரி சுமார் 3 மணி இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டரிடம் போலீஸ்காரர் கூறினார். வழியில் கிடைந்த ஒரு பர்ஸை ஒரு அப்பாவி கூலியால் விடிகாலையில் கொண்டு வந்து இங்கே தந்தார் இல்லையா? அதை உரியவரிடம் சேர்த்து விடலாம் என்று இவரிடம் போனேன். இந்த கேஸ் அகப்பட்டது. முற்றும்.